ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா நடுக்கடலுக்கு போக போகிறோம். ஒரு சில செல்ல குட்டீஸை பார்க்க போகிறோம் நம்ம. அந்த செல்ல குட்டீஸை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கடலுக்குள்ளே போக போக உங்களுக்கே தெரியும். வாங்க நம்ம போகலாம். நாங்கள் boating போகிறதுக்கு முன்னாடி ஒரு 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். இங்கே வந்துட்டு போட்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. இது வந்துட்டு ஃப்ளோட்டிங் பிரிட்ஜு. நடந்து போகிறப்போவே ஆடிக்கிட்டே இருந்துச்சு. கீழே நிறைய மீன்லாம் போச்சு. அதெல்லாம் அப்படியே நிதானமாக நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா 20 மினிட்ஸ் டைம் பாஸ் ஆகணும்ல. நிறைய க்ரௌட் இன்னைக்கு. ஆஃப்ரிக்கன்ஸ், அப்புறம் இங்கிலீஷ்காரங்க, அந்த மாதிரி நிறைய பேர், நிறைய கூட்டம் கூட்டமாக இருந்தாங்க இன்னைக்கு. முன்னாடி போகிற போட்ஸும் நம்மளை மாதிரி தான் நம்ம செல்ல குட்டிகளை பார்க்குறதுக்காக வர்றாங்க. ஸோ நாங்கள் போகிற எல்லாருக்குமே எங்களுக்கு லக் இருந்ததுன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு அந்த செல்ல குட்டிங்களை பார்ப்போம். நீங்களும் பார்ப்பீங்க, ஓகேங்களா? பேராகிளைடிங் பார்த்தீங்களா? போட்டில் போகிற நமக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கே, அப்போ இந்த பேராகிளைடிங்கில் போகிறவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், த்ரில்லிங்காக சூப்பராக இருக்கும்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இங்கே போச்சு.
இங்கதான் நிறைய இருக்கு. பெருசா வந்துருச்சு. அடடா, எங்க விழுது தெரியுமா? இங்க பாரு கௌரி, நிறைய போகுது. அங்க சைடு பாரு, அங்க பாரு. ஏங்க வீடியோ எடுங்க, ஏங்க வீடியோ எடுங்க, நிறைய வருது வீடியோ.
நாங்களும் 4 to 5 times வந்துட்டோம். ஒரு வாட்டி கூட இந்த அளவுக்கு டால்ஃபின் நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. இந்த வாட்டி நிறைய டால்ஃபின், எந்த பக்கம் திரும்பினாலும் கூட்ட கூட்டமாக டால்ஃபின்ஸ் பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.
அங்க பாரு எவ்வளவு தவறுது.
குழந்தைங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. போட்லேருந்து ஒரே சவுண்ட் தான், உங்களுக்கு கேட்கணுன்னு தான் நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் வந்துட்டு ஃபுல்லாக கொடுக்காம அங்கங்கே கொடுத்துருக்கேன்.
அவ்வளோ எடுத்துட்டல.
நாங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தோன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதனால தான் ஃபுல்லாக வீடியோவும் ஆன்லேயே தான் வச்சுருந்தேன். ஒரு நிமிஷம் கூட ஆஃப் பண்ணல. ஏன்னா ஆஃப் பண்ண டைம்லாம் வந்துட்டு நிறைய டால்ஃபின் மேலே மேலே வந்துச்சு, மிஸ் ஆயிடுச்சு.
மேல குதிக்க மாட்டேங்குது.
ஸோ ஃபுல்லாக வீடியோ ஆன் பண்ணி தான் வச்சுருந்தேன். அந்த டிப் ஆஃப் the போட்டில் நின்றுக்கிட்டே நான் வந்துட்டு வீடியோ கேப்சர் பண்ணிகிட்டே இருந்தேன்.
எவ்வளவு தூரம் வரதே பெருசு.
பாருங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் சீக் கேம் விளையாண்டுட்ருக்காங்க அப்படின்ட்டு. எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமுக்கு மேலே எல்லாரும் நாங்கள் போன போட்டுக்கு அடியிலே தான் போயிட்டுருந்தாங்க.
கண்ணுக்கு குளுமை. உப்பு தண்ணியா? அவனை தள்ளி விட்டுறாடே, போனு கடலுக்குள்ள போயிரும்.
அதுக்கப்புறமா இன்னும் நிறைய போட்ஸ் வந்துச்சு.
அம்மா அது உப்பு தண்ணியா?
அந்த போட்ஸோட வைப்ரேஷன் சவுண்டுக்கு வந்துட்டு இந்த டால்ஃபின்ஸ்லாம் கொஞ்சம் பயப்படுதுங்க போல்.
ஆமா. கௌரி மேல வர கௌரி.
போட் சவுண்ட் கேட்டவுடனே அப்படியே மறைஞ்சு ஓடிடுதுங்க.
ஏய், அழகா போகுது பாரு உள்ள.
எப்படியோ இன்னைக்கு ஒரு காட்ஸ் கிரேஸ்ன்னு சொல்லலாம், எங்களுக்கு லக்குன்னே வந்துட்டு சொல்லலாம். இவ்வளோ டால்ஃபின் நாங்கள் பார்த்தோம், ரொம்ப திருப்தியாக ஹாப்பியாக இருந்துச்சு.
இந்த இங்க பாரு.
ஒரு பர்சனுக்கு 8 ரியால் பே பண்ணோம்.
போகுது அந்த முள்ளு.
அந்த 8 ரியாலுக்கு 1.5 hours, 1 hour 45 minutes வந்துட்டு கூட்டிகிட்டு போனாங்க.
அது போட் போறதுனால எங்க போகுதுன்னு தெரியல.
பொறுமையாக சுற்றி காமிச்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டோட்டலாக இன்றைக்கி போன ட்ரிப் வந்துட்டு ரொம்ப வர்த்து.
ஆமாண்டா, ஆமாடே கௌரி, மேல வரும், மேல வரும்.
எனக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு மட்டும் இல்லை, என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி.
ஏய், இதெல்லாம் உள்ள போகுது பாரு. மேல வரும், அந்த சைடு வரும் போல.
நீங்களும் இந்த vlog-ஐ வந்துட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா?
ஒரே ஜம்ப் தான்.
இந்த போகிறாங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.
மேல வர மாட்டேங்குதுல. ஆமாண்டா, அது வரும் பாரு மேல.
அப்படியே ரொம்ப குளு குளுன்னு ரொம்ப நானும் ஒரு சின்ன குழந்தையாவே மாறிட்டேன் டால்ஃபினை பார்க்கும்போது.
இந்த இந்த அது அடியில போகுது.
ஸோ என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
இங்க பாரு கௌரி. ஏய் சூப்பர், பக்கத்துல இருக்கு கௌரி. மேல வருது கௌரி. ஏய், இங்கேயே சுத்துது பாரு. ஜம்ப் பண்ண மாட்டேங்குது. அடியில அது எப்படி வரும்?
எப்பா ஒரு ஜம்ப் பண்ணுப்பா. எப்பா ஒரு ஜம்ப் ஒரே ஒரு ஜம்ப். குட்டி பிசாசு.
இந்த இடத்த பார்த்தா என்ன ஞாபகம் வருது சொல்லுங்கள்? சிங்கம் படத்தில் வர்ற பாட்டில் என் இதயம் இதுவரை துடித்ததில்லை, அந்த சாங் வந்துட்டு இங்கே தான் ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த பார்த்தாலே எனக்கு மைண்டில் அந்த பாட்டு தான் ஓடும். ஏன்னா நான் வந்து சிங்கம் ஃபேன். இந்த vlog-ஐ என்ஜாய் பண்ணி பார்த்தவங்கெல்லாம் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.